தங்கம் விலையில் பவுனுக்கு 120 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 63,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை கடந்த ஒரு மாதமாக கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. ஒரு பவுன் 60,000 ரூபாயை எட்டிவிடுமோ என்ற நிலை மாறி தற்போது 65,000 ரூபாயை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை தொட்டு வரும் தங்கம் விலை வார இறுதி நாளான இன்று கிராமுக்கு 15 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 7,945 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பவுனுக்கு 12 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 63,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 107 ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி 1,07,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.